Tube Tamil வணக்கம். அமெரிக்கா 108 வருட காலமாக பொருளாதாரத்தில் இருந்த உச்ச கட்டத்தில் இருந்து கீழே விழுந்திருக்கின்றது என்று மூடிஸ் கடன் வலுவை மதிப்பீடு செய்யும் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. இதுவரை, அதாவது 1947ஆம் ஆண்டில் இருந்து அமெரிக்காவினுடைய கடன் வலு பொருளாதார உறுதி நிலையானது AAA என்கின்ற 3 தரம் A இடம்பெறுகின்ற ஓர் உச்ச நிலையில் இருந்தது. இப்பொழுது அதனுடைய நிலை AA1 என்கின்ற இடத்திற்கு தரம் விழுந்திருக்கின்றது. இப்படி தரம் விழுமாக இருந்தால் ரிசர்வில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய டாலர்களுக்கு பெறுமதி ரீதியாக பெரும் சிக்கல் ஏற்படும். அமெரிக்கா தன்னுடைய கடன்களை செலுத்துகின்ற பொழுது அதற்கான வட்டி வீதம் உயர்வடையும். கடன் வலுவில் உறுதி நிலையே ஒரு நாட்டிற்கு வழங்கப்படுகின்ற கடனுக்கான வட்டியை தீர்மானிக்கும் ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த ஆட்சியானது பொருளாதார ரீதியாக எடுத்த போர் எங்கே அடித்திருக்கின்றது, இதனுடைய பின்னடைவுகள் என்ன என்ற கேள்விக்கு இதுதான் பதிலாக மாறியிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் இதை அடைப்பதற்கும் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கும் படுகின்ற பாடு சாதாரண பாடாக இல்லை. இது செலவை கூட்டப் போகின்றது. அமெரிக்காவினுடைய பொருளாதார நிபுணர்கள் இந்த செய்தி கேட்டு பெரும் கவலை அடைந்திருக்கின்றார்கள். இதற்கிடையில் நேற்று முன்தினம் மத்திய கிழக்கில் நின்ற அமெரிக்க அதிபர் தாமே காசாவை கட்டுப்படுத்த போவதாகவும் காசாவில் இருந்து 1 மில்லியன் மக்களை லெபனானுக்கு அப்புறப்படுத்தி காசா பகுதியை அபிவிருத்தி செய்ய போவதாகவும் கூறியிருந்தார். இப்பொழுது அவருக்கு மாறான கருத்தை இஸ்ரேலிய பிரதமர் கூறியிருக்கின்றார். காசா முழுவதையும் இஸ்ரேலே பொறுப்பேற்க போவதாகவும் காசாவிற்கு வருகின்ற உணவுப் பொருட்களை தாங்கள் தடுப்பது உண்மைதான் என்றும் அதை தடுப்பதற்கான ஒரே ஒரு காரணம் ஹமாஸ் அமைப்பினர் அந்த உணவை கொள்ளையடிக்கின்ற காரணத்தினால் என்றும் கூறிய இஸ்ரேல், சர்வதேச ரீதியாக பட்டினி மரணம் ஏற்படாத அளவிற்கான உதவிகள் செல்வதற்கான அனுமதியை மட்டும் தாங்கள் வழங்குவது ஹமாஸ் அமைப்பு உதவிகளை சூறையாடுகின்ற காரணத்தினால் என்றும் தெரிவிக்கின்றது. காசா வடபுலம் தென்புலம் ஆகிய இரண்டு பிரிவுகளையும் பிரித்தாயிற்று. இனி அவற்றின் மீதான அடுத்த கட்ட தாக்குதல் மேலும் மூர்க்கமடைய போவதாகவும் இஸ்ரேல் கூறுகின்றது. இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உக்ரைன் ரஷ்ய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தாலும் கூட ரஷ்ய அதிபர் என்ன முடிவை எடுப்பார்? இன்று மாலை ஐரோப்பிய நேரம் 5 மணிக்கும் இலங்கை நேரம் 8:30 மணி இரவும் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபரும் பேச இருக்கின்றார்கள். இவர்களுடைய பேச்சுக்களில் என்ன நடைபெறப் போகின்றது என்பதற்கு முன்னோட்டமாக ரஷ்ய அதிபர் தன்னுடைய நாட்டினுடைய பாதுகாப்பையே முதன்மைப்படுத்துவாரே அல்லாமல் டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சிற்காக அவர் திசை மாற மாட்டார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் உக்ரைன் மீது ரஷ்யாவினுடைய 76 ட்ரோன்கள் நேற்றிரவு தாக்குதலை நடத்தின. 46 சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. 35 ட்ரோன்கள் தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தியிருக்கின்றன. சேத விவரங்கள் தெரியவில்லை. அதேவேளை ஆஸ்திரேலியாவில் இருந்து 49 பாவிக்கப்பட்ட ஏப்ராம்ஸ் கவச வாகனங்கள் உக்ரைனுக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட இருப்பதாக ஆஸ்திரேலியாவுடைய பிரதமர் ஆண்டனி அல்பனேஸ் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இதற்கிடையில் இன்று டொனால்ட் ட்ரம்பிற்கும் ரஷ்ய அதிபருக்கும் இடையே நடைபெறுகின்ற பேச்சுகள் நல்லபடியாக நடந்தேறும் என்று ஸ்டீவ் விட்கோவ் தெரிவிக்கின்றார். இதற்கிடையில் 4 ஐரோப்பிய வல்லரசுகள் பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி ஆகியன இணைந்து டொனால்ட் ட்ரம்புடன் பேசியிருக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யா மீது விதிக்க இருக்கின்ற தடைகள் என்னென்ன விதத்தில் அமைகின்றன என்பதை அவருக்கு எடுத்துரைத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று ரஷ்ய அதிபருடன் பேசுகின்ற பொழுது இந்த தடைகள் பற்றி டொனால்ட் ட்ரம்ப் பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பிரச்சனைகளை தவிர்த்து பொருளாதார ரீதியாகவே முதல் தரமாக அதிகம் பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் பிரிட்டன் அமெரிக்காவுடன் 10% வரிக்கு ஏற்றுமதி ஒப்பந்தத்தை செய்ததன் பின்னர் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் புத்தம் புதிய ஒப்பந்தம் ஒன்றை செய்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரிட்டன் பிரிந்த பின்னதாக ஐரோப்பிய ஒன்றியமும் பிரிட்டனும் அத்லாந்திக் சமுத்திரத்தில் மீன்பிடிப்பது தொடர்பாக பிரச்சனைகள் இருந்தன. இந்த ஒப்பந்தத்தை மாற்றி எழுதி அடுத்த 12 வருடங்களுக்கு தொடர்ந்து ஐரோப்பிய மீனவர்கள் பிரிட்டன் கடலில் மீன்பிடிக்கலாம் என்று உடன்பாடு காணப்பட்டிருக்கின்றது. இதற்கு பிரதி உபகாரமாக பிரிட்டனில் இருந்து விவசாய உற்பத்தி பொருட்களும் மற்றும் கைத்தொழில் பொருட்களும் விவசாய உற்பத்தி பொருட்களும் மீன் பொருட்களும் ஐரோப்பாவிற்கு ஏற்றுமதியாகும். அதுபோல பிரிட்டனில் இருக்கின்ற ஆயுத உற்பத்தி தொழிற்சாலைகள் ஐரோப்பிய நாடுகளுக்கு உற்பத்தி செய்யும். அது குறித்த பேச்சுக்களும் நடைபெற இருக்கின்றன. இது ஒரு வரலாற்று புகழ்மிக்க ஒப்பந்தம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஒப்பந்தமானது ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற 27 நாடுகளுக்கும் பொருந்தும். பிரிட்டனில் இருக்கின்ற லான்செஸ்டர் இல்லத்தில் கடந்த 11 மணி நேரங்களாக இரவிரவாக பேசப்பட்ட பேச்சுக்களின் பின்னர் இந்த முடிவெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஒப்பந்தம் குறித்து பிரிட்டனினுடைய பாரிய தொழிற்சாலைகள் மிகுந்த மகிழ்ச்சி தெரிவித்திருக்கின்றன. இதற்கிடையில் சீனா அமெரிக்காவிற்கு அதிமுக்கியமான கனிம வளங்களை ஏற்றுமதி செய்வதை கடுமையான இறுக்க நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றது. இதை கண்காணித்து ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்றும் ஏற்றுமதி அளவு மட்டுப்படுத்த வேண்டும் என்றும் கடந்த ஏப்ரல் எடுத்த முடிவு இப்பொழுது அமுலுக்கு வந்திருக்கின்றது. ஏன் கண்காணிக்க வேண்டும் என்றால் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய அவைகள் சீனாவிடமிருந்து இறக்குமதி செய்து அமெரிக்காவிற்கு திருட்டுத்தனமாக ஏற்றுமதி செய்யாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்பது சீனாவினுடைய நிலைப்பாடாகும். மின்சார கார்கள், காற்றாடி, ரோபோக்கள், போர் விமானங்கள் என்பவற்றை உருவாக்குவதற்கான கனிமங்களே இவைகளாகும். இவற்றை சீனா கட்டுப்படுத்திய காரணத்தினால் தொழிற்சாலைகள் செயற்பட முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. 7 அதிமுக்கிய கனிம வளங்கள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதில் காந்தம் மிக முக்கியமாக இடம்பெறுகின்றது. திசையறி கருவிகளுக்காகிய காந்தமுள் திசை காட்டுவதற்குரிய காந்த உருவாக்கத்திலும் அதை ஏற்றுமதி செய்வதிலும் சீனா உலக முதலிடம் பிடித்திருக்கின்றது. போர்ட் கார்கள், டெஸ்லா, லொக்கீட் மார்டின் விமான உற்பத்தி நிறுவனம் ஆகியன இப்பொழுது உற்பத்தியில் மிகவும் பின்தங்கிய நிலையில் செல்வதற்கு சீனாவினுடைய இந்த மட்டுப்படுத்தப்பட்ட ஏற்றுமதி காரணமாக இருக்கின்றது. சீனாவினுடைய அங்குசமானது அமெரிக்க பொருளாதாரம் என்கின்ற யானையை படுக்க செய்திருக்கின்றது என்பதே இதனுடைய கருத்தாகும். இந்த பொருட்களில் சீனாவிற்கு 70% தனி உரிமை உண்டு. இதில் 87% AI தொழில்நுட்பத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றது. 91% கனிமங்களை சீனாவே அகழ்கின்றது என்பதனால் சீனா இதில் தனி உரிமை வகிக்கின்றது. இந்த நிலையில் சீனாவுடன் ஒரு வர்த்தக போர் மிக ஆபத்தானது என்பதை டொனால்ட் ட்ரம்ப் முன்னரே கணிப்பிடவில்லை என்பது இதனுடைய பொருளாக இருக்கின்றது. இதில் 1 டிஸ்புரோசியம், 2 டர்பியம், 3 சமாரியம் ஆகியன மிக முக்கியமான கனிம வளங்கள். மின்சார கார்களை உருவாக்குவதற்கும் போர் விமானங்களை செய்வதற்கும் ரோபோக்களை உருவாக்குவதற்கும் இது அவசியமாகும். இந்த கனிம வளங்களின் முக்கிய பாதிப்பு எலக்ட்ரானிக் பொருட்கள் சூடாகி நிற்காமல் இருப்பதற்கு இவற்றை இணைக்க வேண்டும். சாதாரணமாக இன்று இலங்கையில் இருக்கும் வெப்பம் காரணமாக வெளியில் வைத்து ஐபோன்களை பாவிக்கின்ற பொழுது அவை வெப்பத்தினால் நின்று போய்விடுவதை சர்வசாதாரணமாக காண முடிகின்றது. இத்தகைய விடயங்களை தடுப்பதற்கு இந்த கனிம வளங்கள் உதவும். இதுபோல சிப்கள் தான் இன்று மிக முக்கியமானவை. எல்லா விதமான தொழில்நுட்பத்திற்கும் அவை அவசியம். அதற்கான மூலப்பொருட்களாகிய கேலியம், கார்மோனியம், வூல்ஃபார்ம் ஆகியன மிக முக்கியமானவை. இவற்றை வைத்துத்தான் சின்னஞ்சிறிய சிப்களை உருவாக்கி ஏவுகணை முதல் விமானம் வரை அனைத்திற்கும் ஆதார சுருதியாக வைத்திருக்கின்றார்கள். இதற்கான மூலப்பொருட்களையும் சீனாவே வழங்க வேண்டும். இதுதான் சீனாவிடம் இருக்கின்ற பிடிமானமாகும். இதை வைத்திருக்கும் வரை சீனாவுடன் வர்த்தக ரீதியான ஒரு பகை சாத்தியமில்லை என்பதும், அமெரிக்க நாணயம் அமெரிக்காவினுடைய கடன் வலு பெருமானமானது வீழ்ச்சியடைந்திருப்பதற்கும் இதுபோன்ற காரணங்கள் அடிப்படையாக அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.